சற்று முன் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் வானதி சீனிவாசன். ராகுல் காந்தியை சந்தித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது திமுக அரசின் திட்டங்களை புகழ்ந்து தள்ளிய பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன், நன்றி சொன்ன சிஎம் ஸ்டாலின். இந்த நிலையில் தமிழக அரசு பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கும் உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை கோவையில் நடைபெற்ற ஒரு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சி நேற்று நடைபெற்ற நிலையில் முதல்வர் ஸ்டாலினுடன் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் சிறிது நேரம் பேசினார். அதன் பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டு புதல்வன் திட்டத்திற்கு கலந்து கொண்டதற்கு எனக்கு நன்றி கூறினார். இது ஒரு சிறந்த திட்டமாகும். இதன் மூலம் கிடைக்கும் பணத்தை போதை பழக்கங்களுக்கு மாணவர்கள் பயன்படுத்தாமல் இருந்தால் இது சிறந்த ஒரு திட்டமாகும். என்னுடைய தொகுதியில் உள்ள சில உள்கட்டமைப்பு பிரச்சனைகள் மற்றும் விமான விரிவுபடுத்தல் போன்ற பிரச்சனை தொடர்பாக சந்திக்க நேரம் வேண்டும் என்று முதல்வரிடம் கேட்டேன். அதற்கு அவரும் வந்து பாருங்கள் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து வருகின்ற பதினெட்டாம் தேதி நடைபெறும் மறைந்த முதல்வர் கருணாநிதியின் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளுமாறு என்னிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு நான் கட்சியில் கேட்டு சொல்கிறேன் என்று கூறியிருந்தார் வானதி சீனிவாசன். இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் தொடர்ந்து திமுக நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு வரவேற்பு கொடுத்து வருகிறார் வானதி சீனிவாசன். இதற்கு உதாரணமாக கடந்த இரண்டு முறை கோவை வந்த ஸ்டாலின் நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொண்ட புகைப்படங்களும் அவர் பேசிய வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கு ஏற்றால் போல் அவர் திமுகவில் இணைவதாகவும் ஒரு தகவல் பரவி வந்தது. ஆனால் வானதி சீனிவாசன் கடந்த ஒரு வருடமாக பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் விரைவில் அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கான முயற்சியில் இறங்க உள்ளதாகவும் இதற்காக அவர் ராகுல் காந்தியை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் கட்சியில் இணைவார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பெயரிலேயே தற்போது காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவித்து வரும் திமுக கூட்டணி நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து வானதி சீனிவாசன் பங்கேற்று வருகிறார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது பாஜக தலைமையான modi யை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.